நான் தான்.
ஆ, கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் காக்கணும் நாள்தான் நாள்தான்.
வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சண்டித்தனம் செய்யலாமா குதிரை?
சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை குதிரை.
மதுரை.
அக்கா போனா போறா விடுக்கா, நாம எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். சரி வாக்கா போலாம்.
விடுங்கம்மா, ஏற்கனவே நிறைய வாங்கிட்டான், இதுல இன்னும் வேறையா? பாவம் விடுங்க.
டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடு போமா உள்ள வில்லடா. மைதானம் தேவையில்ல, அம்பையரும் தேவையில்ல, யாருக்கும் தோல்வி இல்ல இல்லடா. ஏய் கேளுங்க மாமா, இது இன்னொரு கேம், தெரியாம நின்னா அது ரொம்ப ஷேமு. விளையாட்டு ரூலு நீ மீறாட்டி பவுலு, எல்லைகள் தாண்டு அது தாண்டா கோலு. Daddy mummy, daddy mummy, daddy mummy வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள இல்லடா. டாக்ஸிக்காரன் தான் நான் ஏறும் போதெல்லாம் அட மீட்டருக்கு மேல தந்து பல்லு வச்சானே. ஆ, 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 ஆ. ஓ, பஸ்ஸிலே தான் ஒரு சீட்டு கேட்டேனே, தன் சீட்டை டிரைவர் தந்துகிட்டு ஓரம் நின்னானே.
அளவான உடம்புக்காரி, அளவில்லா கொழுப்புக்காரி, அளவான உடம்புக்காரி, அளவில்லா கொழுப்புக்காரி, இருக்குது இருக்குது வாடி உனக்கு ராத்திரி கச்சேரி.
டாடி மம்மி வீட்டில் இல்ல, தொட போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள பிள்ளாடா. ஏய் ஏய் வைர வியாபாரி என் பல்ல பார்த்தானே, வந்திருக்கும் வைரம் போல என்று தூக்கி போட்டாரே. தங்க வியாபாரி என் அங்கம் பார்த்தானே, அவன் தங்கம் எல்லாம் மட்டம் என்று தொல்லை விட்டானே.
அழகான சின்ன பாப்பு, வைக்காதே எனக்கு ஆப்பு. அழகான சின்ன பாப்பு, வைக்காதே எனக்கு ஆப்பு. கொத்து கொலையா இருக்கணும் உனக்கு நான் தாண்டி மாப்பு.
Daddy mummy, daddy mummy, daddy mummy வீட்டில் இல்ல, தொட போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள பிள்ளாடா.
எப்படியோ அக்கா புருஷனை கொண்டு சொத்தை நாம் அடிச்சிட்டோம்.
ஏய்
இனிமே அந்த பழியும் அந்த நம்ம அண்ணன் சிவராம மேலையும் போட்டுட்டோம்.
டேய்
அதையும் அக்காவும் அக்கா பொண்ணு நம்பிட்டாளுங்க. நம்பி சிவராமன் குடும்பத்தையும் சின்ன பின்னமாக்கிட்டாளுங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா?
டேய், நம்ம பொண்ணுக்கு கெட்டவனு தெரியறதுக்குள்ள நான் பொண்ணு கழுத்துல தாலி கட்டி ஆகணும்டா.
அட பாவிகளே, நீங்க மனுஷங்களாடா?
எப்படிடா எப்படிடா கூட பிறந்த அக்காவுக்கே இப்படி ஒரு துரோகம் செய்யறதுக்கு உங்களுக்கு மனசு வந்துச்சு? உங்களை மலை மாதிரி நம்பிட்டு இருந்தேன்டா, இப்படி என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களேடா. பாவிங்களா, நீங்களா என் தம்பிங்களாடா?
யாரு பாவி? நானா இல்ல நீயா? உனக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ண நாங்க வேணும், பணம் வசூலிக்க நாங்க வேணும். ஆனா உன் பொண்ணுக்கு புருஷன் மட்டும் வேற ஆள் வேணுமோ? ஏன் எங்களை மாப்பிள்ளைய ஏத்துக்க மாட்டியா?
வாயை மூடுங்கடா. ஐயோ, நான் இப்ப தப்பு பண்ணிட்டேன்டா, தப்பு பண்ணிட்டேன். எந்த தப்புமே செய்யாத ஒரு குடும்பத்தை அனாவசியமா பழி வாங்கிட்டேன்டா. ஒரு வம்சத்தையே அழிக்கணும்னு துடிச்சிட்டேன்டா. அந்த குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டு நிக்கிறேன்டா. ஐயோ, எல்லாம் உங்களை நம்பி தானேடா.
இத்தனை நாளா உன் பின்னாடி நாயா சுத்தணுமே, எதுக்கு? உன் சொத்துக்காக தான். உன் பொண்ணு வேற எவனா கட்டிக்கிட்டு போ போயிட்டானே சும்மா இருப்பேன்னு நினைச்சியா?
இல்லடா, இதுக்கு மேல என் பிள்ளைய இவன் கட்டுறதுக்கு நான் விட மாட்டேன், விடவே மாட்டேன்டா. உங்களை எல்லாம் கொண்டு போய் எங்க நிறுத்தணும்னு எனக்கு தெரியும்டா, அங்க நிறுத்துறேன்.
எங்க போலீஸ்ல நிறுத்துவியா? எங்க கூட சேர்ந்து நீ என்னடா தப்பு பண்ண? எங்களுக்கு தூக்கு தண்டனைனா உனக்கு ஒரு ஜென்ம தண்டனாச்சும் கிடைக்காம போயிருமா என்ன?
ஏய், உன் புருஷனை உன் உன் சொத்துக்காக உன் புருஷன் நாங்க தான் கொன்னோம். உன் பணம் காசுக்கு ஆசைப்பட்டு தான் நாங்க கொன்னோம். அதனால மறுபடியும் எங்களை கொலைகாரனா மாத்திடாத. போய் உன் பொண்ணை கல்யாணத்துக்கு ரெடி பண்ண.
இதுக்கு மேலையும் என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்லடா, இங்க நடந்த அத்தனையும் பொண்ணுகிட்ட சொல்லுவேன். சொல்லி இந்த கல்யாணத்தை நான் நிறுத்துவேன். அப்ப தெரியும்டா நான் யாருன்னு.
அக்கா, நான் ஏதோ தெரியாம செஞ்சிட்டேன். உன் பொண்ணு கிடைக்கிறதுக்காக நான் பல சின்ன சின்ன தப்பெல்லாம் செஞ்சுக்கிறேன். என்னை மன்னிச்சிருக்கா. இனிமே நான் சந்தோஷமா திருந்தி வாழ்றேன். உன் பொண்ணை நிம்மதியாக வாழ வைக்கிறேங்க, நான் வாழ வைக்கிறேன்.
இல்லடா, இல்ல, நான் விட மாட்டேன். என் பொண்ணுக்கு கேவலம் நீ புருஷனா? இதுக்கு நான் ஒரு முறை சம்மதிக்கவே மாட்டேன்.
அக்கா,
முடியாதுடா.
என்னை மன்னிச்சிருக்கா. ஏதோ இந்த ஆத்தா கருணையால என்னை ஒரு தாட்டி மன்னிச்சு எப்படியாவது இந்த இதை ஏத்துக்கா. நான் கல்யாணம் பண்ணிக்க சந்தோஷமா இருக்கா. நீ தான் இது பண்ணும்.
இல்லடா, நிச்சயமா என் பொண்ணு மட்டும் உனக்கு கிடைக்கவே மாட்டா.
டேய், அக்காவை கொண்டாடுறா.
அக்கா அக்கா, நீ உயிரோடு இருந்தா எங்களுக்கு தொல்லை. இந்தா போய் சேரு.
போடு கழுத முண்டை, உன் திருட்டு வேலையை எங்கிட்ட காட்ட போறியா? விட்டுட்டு எங்க அக்காவை கொண்டுட்டு போயிட்டான். சரி பண்ணி நீ நானும் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்க போறோம். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காதல் இது ஒன்று பாடலாமா?
மாமா, அந்த சதிகாரனை நம்ம கொன்னுடுத்தா மத்த எந்த வேலையா இருந்தாலும் பார்க்கணும். அவன் நமக்கு எதிராக சதி பண்றதுக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி அவன் முன்னாடி நிக்கணும். அதை பார்த்து அவன் சாகணும்.
பொண்ணு நீ அமைதியாரு, நாங்க போய் மாலையோட பட்டோட வரோம் பொண்ணி, பட்டோட வரோம்.
இது எப்படி மாமா ரூம்ல? இது அம்மாவோட போனாச்சே.
டேய் விட மாட்டேன்டா, விட மாட்டேன். என் பொண்ணுக்கு நீ புருஷனா? டேய் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் புருஷனை கொன்னது எல்லாத்தையும் என் பொண்ணுகிட்ட சொல்லதான் போறேன். சவுந்தரபாண்டி, துரைபாண்டி, உங்களை என் பொண்ணு சும்மா விட மாட்டேடா. வேடா பாருங்க, வேடா சொன்னா கேளு.
அம்மா, அம்மா, ஐயோ தப்பு செஞ்சுட்டேனே. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாம ஆணவக்காரி ஆட்ட போட்டுட்டேனே. அம்மா, உன் பேச்ச கேட்டு இப்போ என்னோட தலைமைக்கு வந்து நின்றுட்டு இருக்கேன். அம்மா, யார் செஞ்ச புண்ணியமோ கடவுள் என்ன காப்பாத்திட்டாரு. டேய் சவுந்தரபாண்டி, இனிமே உன் வாழ்க்கையே மாற போகுதுடா. இது வரைக்கும் இந்த பொண்ணு ஆடுறது சாத ஆட்டம், இனிமே ஆட போறது என்ன சாதர ஆட்டம்.
பொண்ணு மாலை கழுத்துமா வர வேண்டியவன் இப்படி கோட்டு கையோட வரணும்னு பாத்தியா? இன்னையோட இந்த குடிப்பழக்கத்தை சத்தியமா விட்டுறோம் பொண்ணு. இனிமே இந்த மாரியா சத்தியமா, ஏன் உன் மேல சத்தியமா நான் குடிக்கவே மாட்டேன். நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம் பொண்ணு. நீ என்ன சொல்ற?
என்ன பொண்ணு அருவாவோட வர? எதுக்கு அந்த அருவா?
மாமா, என்ன மாமா பேசுறீங்க? நீங்க தானே சவுந்தரபாண்டி மாமா கொன்னுட்டு நான் அப்படியே கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலான்னு சொன்னீங்க.
பொண்ணு நான் எப்ப அப்படி சொன்னேன்? அண்ணா நம்பாத, பொண்ணி போய் சொல்றா.
ஏய், கூட இருந்த குளிப்பறிச்ச நம்பிக்கை துரோகி.
போங்க மாமா.
என் கூட இந்த புளி பச்சை ஓட மன்னிச்சிருண்டா, துரோகமான மன்னிக்கவே மாட்டேன்டா நானு.
அண்ணா நம்பாதண்ணா, பொன்னி பொய் சொல்றானா பொய் சொல்றா.
மாமா, நான் சொல்றதா உண்மை. உங்க மேல சத்தியமா சொல்றது, நான் சொல்றது மட்டும் தான் உண்மை.
பொன்னி, நீ சொல்றத நான் நம்புறேம்மா, நம்புறேன். டேய், எனக்கே துரோகம் பண்ணியா, இனி நீ உயிரோடு கொண்டா பண்ணி அந்த கொடுவாய. பொன்னி, நமக்காக என் அம்மாவும் செத்துட்டா, என் கூட பிறந்த தம்பியும் செத்துட்டா. இனி நாம ரெண்டு பேரும் ஜாலியா முதல்ல கொண்டாடலாம் பண்ணி என்ன சொல்ற?
முதல்ல கொண்டாடலாம், ஆனா அது வரைக்கும் நீ உயிரோட இருக்க மாட்டியே.
என்னடி சொல்ற? ஏய், இந்த சவுந்தர பாண்டிய கொல்ல இன்னொருத்த பிறந்து தாண்டி வரணும். ஏய், கதை சொல்றது உன் கேரக்டரா, அனுபவிக்கிறது என் கேரக்டர்.
அடச்சீ, வாய மூடு. எல்லாம் ஒரு மனுஷன். என்ன மோர்த்து பார்க்கணும்னு நினைச்சுவேன், வெட்டி பார்க்கணும்னு நினைச்சுவேன். ஆனா நீ என்ன தொட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்ட. இனிமேலும் நீ உயிரோட இருக்க கூடாது.
ஏய், எனக்கு கிடைக்காத நீ வேற எவனுக்கும் கிடைக்க கூடாது. இதுதான் இந்த சவுந்தர பாண்டியோட குணம். வாடி.
அட பாவிகளா, உங்களை நம்பி ஒரு பாவமும் அறியாத என் மாமனை விட்டுட்டு நான் வந்துட்டேனே. இனிமே என்ன ஆனாலும் சரி, அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவர் கூட சேர்றதா என்னோட மொத வேலை. இப்பவே போய் என் மாமனை பாக்குறேன்.
ஏய், யாரும் காதலிக்காதீங்க. காதலிச்சாலும் கல்யாணம் பண்ணாதீங்க, கழட்டி விட்டுருவாளுங்க. அப்படி கல்யாணம் பண்ணிட்டாலும் பொண்டாட்டி பேச்சை மட்டும் கேட்காதீங்க. என்ன மாதிரி இப்படி நடுத்தெருவில் தான் நிற்பீங்க. வாடி வா, இப்ப எவன் குடியை கெடுக்கலான்னு வந்திருக்க? ஏன் என் குடியை கொடுத்து என்னை நடுத்தெருவில் நிக்க வச்சத பத்தாதுன்னு வந்திருக்கியா நீ?
மாமா, நான் செஞ்சது எல்லாம் தப்புதான். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு தான் வந்திருக்கேன். மாமா, என்னை மன்னிச்சிரு மாமா.
மன்னிப்பா? உனக்கு எதுக்குடி மன்னிப்பு? ஏய், என்னைய உன்னையே நம்பி வந்த என்னைய நடுத்தெருவில் நிக்க வச்சுட்ட. எங்க அப்பனா கையை பிடிச்சிருந்தான்னு பொய்ய சொல்லி வீட்டை விட்டே முடுக்க வச்சுட்ட. என் தங்கச்சியா அவளையும் தெருவில் நிக்க வச்சுட்ட.
இப்படி என் குடும்பத்தையே பழி வாங்கி படுங்குழியில் தள்ளிட்டியடி.
மாமா, மாமா, உங்க குடும்பத்தை பழி வாங்க துடிச்ச, உங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க வீட்டுக்கே வந்தேன். அதுக்காக தான் இந்த ஆண்டவன் எனக்கு சரியான தண்டனை கொடுத்துட்டா மாமா. என்னை வாழ வச்சு பார்க்கல ஆசைப்பட்ட என் அம்மாவை இழந்துட்டு இப்போ உன் முன்னாடி அனாதையா நிக்கிறேன் மாமா.
ஏய், நீ நடிகடி, மகா நடிக. உன் நடிப்பதா சீனு சீனுக்கு பாக்குறல்ல, இன்னும் யாருக்கு நீ நடிக்கிற?
மாமா, எங்க அப்பனை கொண்டு என் மாமனுங்க ரெண்டு பேரும் தான் எங்க அம்மாவையும் கொன்னுட்டாங்க.
ஏய், நீதான் அந்த சவுந்தரபாண்டியே கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த புருஷனே வேணான்னு ஒதுக்கிட்டு போயிட்டியே. இப்ப எங்கடி இருந்து வந்தான் உன் புருஷன்?
இல்ல மாமா, என் புருஷன் நீ உயிரோட இருக்கும் போது நான் எதுக்கு இன்னொருத்தர கல்யாணம் பண்ணிக்கணும்?
ஏய் ஏய் புருஷனா? யாருக்கு யாருடி புருஷன்? நான் தான் படிக்காதுன்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போனியே, இப்ப மட்டும் எங்கடி இருந்து வந்தான் உன் புருஷன்?
மாமா, நான் செஞ்சது எல்லாம் தப்புதான். உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வா மாமா நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
மன்னிப்பா? நான் உன்னை மன்னிக்கிறேன்னு வச்சுக்க. ஒண்ணு என்ன ஒண்ணுமே தெரியாது எங்க அப்பனை தெருவில்.